ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தமிழர் அரசியல் வந்து குதித்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர் அரசியல வந்து குதித்த தமிழ் தேசிய விரோத செயற்பாட்டில நாங்கள் ஈடுபடவில்லை அல்லது தமிழ் தேசிய சார்ந்த செயற்பாடு நாங்கள் எந்த வகையில் நாங்கள் விலத்தி நடக்கவில்லை ஒரு சில நயவஞ்ச காரணங்களால் தமிழ் தேசியம் வந்து பிழையான முறையில வழிநடத்த செல்வதை நீங்கள் அனுமதிக்க போறீர்களா நேற்று வந்து வழிநடத்திய சுமந்திரன் நம்பியோ அல்லது சாணக்கியன் தம்பி போராட்டம் என்றால் என்னென்ன தெரியாமல் பிறந்து கொழும்புலையும் பிறந்து வளர்ந்த எங்களுடைய தலைவர்களை நம்பி இந்த பல்கலைக்கழகம் எந்த காலகட்டத்திலும் அவர்களை ஆதரிக்குமாறு நாங்கள் எந்த ஒரு அறிக்கையும் விடவில்லை எந்த ஒரு வேண்டுகோளை நாங்கள் விடவில்லை இந்த பல்கலைக்கழகமானது தமிழ் தேசியத்தை வளர்ப்பதற்காக தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக தமிழ் தேசியத்தை எதிர்ப்பவர்களை எதிர்ப்பதற்காக கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக நாங்கள் பாடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றோம் உண்மையிலே கடந்த காலங்களிலே மிகவும் நெருக்கடியான காலங்களிலே இந்த வடக்கு கிழக்கு மக்களை குறிப்பாக வடக்கு மக்களை வேண்டிக்கொள்வது நடாத்தியது பல்கலைக்கழகம் என்றார்கள் உங்களுக்கு தெரியும் நாங்கள் எந்த காலகட்டத்திலும் தமிழ் தேசிய பாதையை நாங்கள் விட்டு விலகியவர்கள் அல்ல பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகத்துக்கும் இந்த விடுதலை போராட்டத்துக்கும் ஒரே வயசு ஆயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆயுத ரீதியாக கரு கொண்ட எங்களுடைய போராட்ட வரலாறானது அதே ஆண்டு ஆயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்த பல்கலைக்கழகம் இந்த போராட்டத்தை வளர்ப்பதற்காக இந்த தேசியத்தை முன்னெடுப்பதற்காக இந்த தேசியத்தை பாதுகாக்கும் நோக்குடன் அந்த காலத்திலே எங்களுடைய மக்களால் அரசியல்வாதிகளால் அரசியல் தலைவர்களால் இந்த பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையில தீர்மானத்துக்கு அமைவாக தமிழிலமே முடிந்த முடிவெண்ட வட்டுக்கோட்டை தீர்மானம் தந்த செல்வாடைய தலைமையிலே எடுக்கப்பட்ட போது அதை ஆதரித்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி இந்த போராட்டக் களத்திலே அந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழீழ தமிழீழம் என்ற கோரிக்கையை முன்வைத்து களத்தில் வடக்கு கிழக்கு எங்கும் தேர்தல் தேர்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இருபத்தி மூன்று தொகுதிகளில் களமிறங்கி பதினெட்டு தொகுதிகளை வென்றெடுத்தார்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தமிழர் விடுதலை கூட்டணியுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பல்கலைக்கழக தான் அன்று மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் அதே போல உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையிலே மிக நடத்தப்பட்ட மிகப்பெரிய வன்முறை காரணமாக இணக்கம் காரணமாக மக்கள் அகதிகளாகப்பட்டு லங்கா ராணி கப்பல் மூலம் இங்கே யாழ்ப்பாணம் நோக்கி அகதிகளாக அனுப்பப்படும் போது அவர்களை பொருட்படுத்தி பராமரித்து அகதி பராமரித்து உணவளித்து அவருடைய சொந்த இருப்பிடங்களுக்கு கொண்டே சேர்க்கின்ற பொறுப்பை செய்வது மட்டுமல்ல ஆயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இந்த இந்த நிலையம் வரலாற்று போர்மிக்க நூலிலையும் போது அதனை கேள்விப்பட்டு எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் முதலில் அங்கே சென்று அதனை அணைத்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாயிரம் புத்தகங்கள் அதில் இருந்து சாம்பல் ஆகியது மீட்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்களை பெற்றுக் கொடுப்பேன் அவற்றை புனரமைப்பதற்கான அந்த நிதியையும் அவர்கள் பெற்றுக் கொடுத்து இதே போல பல்வேறு காலகட்டங்களை நாங்கள் தேசியத்தோடு நாங்கள் கொண்டோம் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த இந்த தேசத்திலே பல்வேறு இயக்கங்கள் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த போது பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு விடுதலை இயக்கங்களில் இருந்து யாழ்ப்பாண பல்கலை சேர்ந்த மாணவர்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் யாழ்ப்பாண சகல விடுதலை இயக்கங்களும் அங்கத்தோடாக இருந்து இந்த தேசத்துக்காக தேசியத்துக்காக தங்களுடைய விடுதலை விடுதலைக்காக தங்களுடைய போராட்ட தங்களுடைய கல்வியையும் இடையிலே துறந்து இந்த போராட்ட பயணத்தில் இணைந்து கொண்டவர்கள் கிடதடங்களுடைய ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேசத்திலே நடந்த விடுதலை போராட்டத்திலே தங்களுடைய உயிரை ஏற்படுத்திருக்கின்றார்கள் அதே போல காலத்தை காலம் இந்த படைகளுக்கு எதிராக நாங்கள் பல்கலைக்கழக சமூகம் என்ற ரீதியிலே அல்லது பல்கலைக்கழக மாணவர் என்ற ரீதியிலே மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம் மிகப்பெரிய எங்கள் மக்கள் இந்த போராட்ட காலங்களிலே துன்பப்படும் போது நடவடிக்கைகளோ அல்லது போரா சண்டை மிகப்பெரிய சண்டை காலங்களிலோ துன்பப்படும் போது அவர்களை அவருடைய அகிமுகங்களை வைத்து பராமரிப்பது தொடங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய சகல உதவிகளையும் நாங்கள் செய்து இந்த ஏனைய பல்கலைக்கழகங்கள் செய்யாத வகையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மிகப்பெரிய பங்களிப்பு விடுதலைக்காக துன்பத்து தீர்ப்பதற்காக எங்களுடைய தேசியத்தை முன்னெடுப்பதற்காக நாங்கள் கொண்டோம் உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு நாங்கள் எமது மாணவர்களான முன்னெடுக்கப்பட்ட பொங்குத மீண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்க வருவதற்கு காரணம் அமைதிக்கின்றது ஆகவே அன்பான பொதுமக்களே உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எங்களுடைய பல்கலைக்கழக வாசல என்னுடைய கண் முன்னாலே எங்களுடைய இரண்டு மாணவர்களை நாங்கள் இந்திய ராணுவத்தினர் போராடி பள்ளி கொடுத்தோம் முள்ளத்தியை சேர்ந்த பொங்கலுவை சேர்ந்த தனவாசிங்க சத்யேந்திரா சின்னத்தம்பி ஜெகநாதன் முள்ளத்தியை சேர்ந்த இரண்டு மாணவர்களும் நாங்கள் பள்ளி கொடுத்தோம் ஆகவே இந்த எங்களுக்கு தார்மீக கடமை எங்களுக்கு இருக்கின்றது ஆனால் நாங்கள் பிழையான வகையிலே எந்த வகையிலும் கடந்த மூன்று வருட கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் எந்த காலகட்டத்தில் நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகளை ஆதரித்து இந்த பல்கலைக்கழகம் எந்த காலகட்டத்திலும் அவர்களை ஆதரிக்குமாறு நாங்கள் எந்த ஒரு அறிக்கையும் விடவில்லை எந்த ஒரு வேண்டுகோளை நாங்கள் விடவில்லை அந்த காலகட்டத்தில் எங்களுடைய தமிழரசு கட்சிகளோ தமிழ் கட்சிகளோ குறிக்கப்பட்ட ஜனாதிபதியை ஆதரிக்குமாறு கோரினாலும் கூட நாங்கள் எந்த வகையிலும் தமிழ் தேசிய விரோத செயற்பாட்டில நாங்கள் ஈடுபடவில்லை அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த செயற்பாடு நாங்கள் எந்த வகையிலும் நாங்கள் விலத்தி நடக்கவில்லை எந்த ஒரு காலகட்டத்திலும் போர் முடிவு என்ற பின்னர் சரத் பன்சா ஆதரித்தோ அல்லது மைத்ரிய ஆதரித்தோ அல்லது ரணி அது பின்னர் சஜித் பிரதாசாவை கடந்த ஆதரித்தோ இந்த பல்கலைக்கழக சமூகம் அல்லது பல்கலைக்கழக மாணவர் சமூகம் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை இந்த மிகப்பெரிய வரலாற்று தவறை தமிழ் தேசத்துக்கான வரலாற்று தவறை நாங்கள் செய்யவில்லை ஆனால் இம்முறை நாங்கள் மிகப்பெரிய வரலாற்று உங்களுடன் நாங்கள் வந்து நிற்கின்றோம் உங்களுடைய அன்பான மக்களே எங்களுக்கு தெரியும் கடந்த ஐம்பது வீடங்களுக்கு மேலாக உங்களை பல்கலைக்கழக மாணவர்கள் முக்கியமான காலகட்டங்களிலே உங்களை சென்று சென்று சென்றிருப்பதையும் முக்கி நெருக்கடியான காலகட்டங்களிலே பல்கலைக்கழக மாணவருடைய சொற்களை கேட்டு அவங்க வழிநடத்தல்களை கேட்டு நீங்கள் நடந்திருப்பதையும் எங்களுக்கு தெரியும் நீங்கள் இந்த யாழ்ப்பாணம் மக்கள் சரி அல்ல வடக்கிழை வாழ்ந்த மக்கள் சரி உண்மையிலே பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த பல்கலைக்கழக மாணவ சமூகம் வழி நடத்துவதில் மிகப்பெரிய நம்பிக்கையுடையவர்கள் இன்றும் கூட ஒவ்வொரு நாளும் இந்த பல்கலைக்கழக மாணவர் சமூகம் இந்த பல்கலைக்கழகம் என்ன சொல்வது என்பதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் உங்களுக்கு உங்களிடம் பிந்தி வந்தாலும் கூட எங்களுக்கு தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கணும் அந்த மாணவர் சமூகமாகிய நாங்கள் ஆகவே அன்பான மாணவர்களே அன்பான பொதுமக்களே நீங்கள் நிச்சயமாக எங்களுடைய தமிழ் தேச தமிழ் தேசியத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடக்கூடாது தமிழ் தேசியத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தமிழர் அரசியலே வந்து குதித்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர் அரசியலே வந்து குதித்த ஒரு சில நயவஞ்சக்காரர்களால் தமிழ் தேசியம் வந்து பிழையான முறையிலே வழிநடத்த போறீர்களா இந்த தமிழ் தேசியத்தை வழிநடத்துவதற்காக இந்த தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய வீரர்களை நாங்கள் ஆகுதியாக இருக்கின்றோம் பல லட்சக்கணக்கான மக்கள் எங்களை நம்பி உங்களை நம்பி அவர்களை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பலாயிரக்கணக்கான வீரர்கள் உங்களை நம்பி எங்களை நம்பி இந்த வேள்வித்தியிலே அகதியாக்கப்பட்டு இதனை மறந்து நேற்று வந்து வழி நடத்திய சுமந்திரன் நம்பியோ அல்லது சாணக்கியன் தம்பி போராட்டம் என்றால் என்னென்னு தெரியாமல் கண்டியிலையும் பிறந்து கொழும்புலையும் பிறந்து வளர்ந்த எங்களுடைய தலைவர்களை நம்பி நீங்கள் அவருடைய அவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் தேசத்துக்கு விரோதமான சேர்ப்பால் நீங்கள் ஈடுபடப்படுங்களா இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும் முக்கியமான காலகட்டம் மிகப்பெரிய வேள்வி தீ எண்பத்தி ஏழாம் ஆண்டு அல்லது எண்பத்தி ஆண்டு மிகப்பெரிய வேள்வித்தி அண்ணன் திலீபன் சாகும் போது அண்ணன் திலீபன் வீர வீரமரணம் எய்யும் போது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அவனுடைய அவரை அவரை பார்த்து கொண்டே இருந்தோம் அணுவணுவாக ஒரு வீரன் அணுவணுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இருப்பதை நாங்கள் பார்த்த பின்னும் கூட நாங்கள் அவருடைய கனவை சிதைக்கு நோக்கில் நாங்கள் நடக்க போறோமா மிகப்பெரிய ஆயுதம் எங்களுடைய உங்களுடைய கைகளிலே அன்பான மக்களே நீங்கள் எந்த ஒரு ஆயுதத்தை தூக்கவில்லை வாக்கு வாக்கு என்ற ஒரு புள்ளடியை நீங்கள் ஏந்தி செல்ல போனீர்கள் இருபத்தி ஓராம் தேதி எங்களுடைய மாவீரர்களை நினைத்து எங்களுக்காக புனிதர்களை நினைத்து நீங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் சார்ந்த ஒரு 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 வேட்பாளராகிய எங்களுடைய பொது பொது கட்டமைப்பு தெளிவு செய்யப்பட்ட வேட்பாளர் திரு அரியணேந்திரன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போ வேண்டும் நிச்சயமாக எங்களுடைய அன்பான மக்களே அண்ணன் திலீபனை நேசித்த மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டம் நீங்கள் அண்ணன் திலீபனுடைய கனவுகள் அண்ணன் திலிவன் தன்னுடைய தமிழீழ தேசிய கனவுக்காகத்தான் அவர் மறைத்தார் அவர் வைத்த கோரிக்கைகள் வேறாக இருக்கலாம் ஆனால் தமிழீழம் என்ற கோரிக்கை அவருடைய இறுதியான பேச்சு அந்த இறுதியான வானத்திலிருந்து என்னுடைய மாமர்களுடன் சேர்ந்து நான் அதை பார்ப்பேன் அந்த கனவை நாங்கள் ஒரு வருடம் பத்து வருடம் ஆயிரம் வருடம் சென்றாலும் அந்த கனவை நிறைவேற்றிய கடமைப்பாடு எங்களுடைய கைகளிலே தந்திருக்கின்றது அந்த அந்த கடமைப்பாட்டை நாங்கள் அடுத்து வரும் சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆகவே மிகப்பெரிய தியாகங்கள் கட்டி பாடங்களுக்கு வளர்க்கப்பட்ட அந்த தமிழ் என்ற அந்த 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 மரத்தை பயிரை நாங்கள் வாடிவிடாது எத்தனையோ சந்ததிக்கு நாங்கள் அதனை கடத்தி கொண்டு சென்று அதிலே வெற்றி பெற வைக்கணும் என்ற கடமைப்பாடு நாங்கள் வாழ்கின்ற காலத்திலே எங்களுக்கு உண்மையான தீர்வு கிடைக்காட்டி அல்ல உண்மையான கனவு நிறைவேற்றாட் கூட ஏதோ ஒரு நிறைவேற்றும் என கூறி காலத்திலேயும் பல்கலைக்கழக மாணவர்கள் வேண்டு கொண்ட மாறி பல்கலைக்கழக மாணவர்கள் எந்த காலத்தில் எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலும் சிங்கள வேட்பாளர்கள் வாக்களிக்கிறது கடந்த ஐம்பது வருடங்கள் ஆருக்கும் சொல்லவில்லை நீங்கள் எடுத்து பாருங்கள் மிகப்பெரிய வரலாற்று தவறை அவர்கள் இழைக்கவில்லை இருந்த போதும் இம்முறை உங்கள்தான் நாங்கள் வேண்டிக் கொள்வது பல்கலைக்கழக மாணவர்களுடைய சமூகத்தின சார்பில் நாங்கள் வேண்டிக் கொள்வது எங்களுடைய பொது வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்களை அழித்து எங்களுடைய தன்மானத்தை காப்பதுடன் தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு நிறைவு செய்கிறேன் நன்றி